Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அட்சய திருதியை நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு, எதற்காக அந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்களை நாம் வாங்கணும், எதற்காக இந்த நாளை சிறப்பாக நம்ம கொண்டாடணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அட்சய அப்படின்ற சொல்லுக்கு ஒருபோதும் குறையாதது அப்படின்னு பொருளுங்க. குறைவில்லாத அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வெற்றியை பெற வேண்டும் அப்படின்றதற்காகவே அட்சய திருதியை நாளில் மங்கள காரியங்கள், புதிய பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை நம்முடைய பாரம்பரிய வழக்கமாக மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. சித்திர மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை நாளையே அட்சய திருதியை நாளாக கொண்டாடுறோம். திருதியை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணையும் நாளே அட்சய திருதியை நாளாகுங்க. முதல்ல இந்த அட்சய திருதியை என்னைக்கு வருது, எந்த கிழமையில வருது அப்படின்னு பார்க்கலாங்க. அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி மற்றும் அவருக்குரிய கிரகமான சுக்கிரனுக்கும் உரிய நாளான மங்களகரமான வெள்ளிக்கிழமையில இந்த ஆண்டு அட்சய திருதியை தினம் வருவதால் இந்த ஆண்டு அட்சய திருதியை தினம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்குங்க. இந்துக்கள் மட்டும் இல்லாமல் சமணர்களுக்கும் அட்சய திருதியை தினம் மிக முக்கிய புனித நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் புதிய செயல்களை தொடங்குவது, சுபகாரியங்கள் செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வந்து செய்கிறாங்க. அட்சய திருதியை நாளில் துவங்கப்படும் செயல்கள் வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்றதும் அது வளர்ந்து கொண்டே செல்லும் அப்படின்றதும் ஐதீகங்க. இந்த நாளில் செல்வம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக பலம் பெருகவும் தியானம், மந்திர ஜபம் ஆகியவை செய்வது சிறப்பானதாக இருக்குங்க. தமிழ் மாதங்களில் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் மூன்றாவது திதி அட்சய திருதியை திதியாகும். இது வந்து கிரிகோரியன் காலண்டரில் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் வருங்க. இந்த நாளில் சூரியன் மற்றும் சந்திரன் ரெண்டு பேரும் முழு சக்தியோடு காணப்படுவதால் இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்குங்க. இந்த ஆண்டு அக்ஷய திருதி அன்று அபுஜ முகூர்த்தமும் இணைந்து வருதுங்க. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் இருக்குங்க. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றி அடையும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால தான் இந்த நாளில் தங்கம் வாங்குறது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கினாலும் உயர்வான பலன் கிடைக்குங்க. மங்களகரமான பொருட்கள் அப்படின்போது மஞ்சள் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், மல்லிகை பூ வாங்கி அதை கட்டி மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக போடலாம். இந்த அட்சய திருதியை நாளில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் பலவிதமான நலன்கள் ஏற்படும் அப்படின்றது ஐதீகங்க. பெருமாளுக்கு இந்த நாளில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. பெருமாள் மகாலட்சுமி தாயார் இருந்தால் அவங்களுக்கும் சந்தனத்தாலையும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி பாருங்கள், முழு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. முழுமையான மங்கள நாள் அப்படின்னா இந்த அட்சய திருதியை நாள் தாங்க. அனைத்து மாதங்களிலும் திருதியை திதி வந்தாலும் சித்திரை மாதத்தில் வருவதை மட்டும் அட்சய திருதியாக சிறப்பித்து கொண்டாடுவதற்கு புராணங்களில் பல விதமான காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுதுங்க. பல்வேறு சிறப்பான விஷயங்கள் நடைபெற்ற நாள் அப்படின்றதுனால இது மிகவும் புனிதமான மங்களகரமான நாளாக கருதப்படுதுங்க. அதனால தான் அட்சய திருதியை அன்னைக்கு எந்த நல்ல காரியத்தை செய்வதற்கும் நல்ல நேரம், முகூர்த்த நேரம் போன்ற எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக பார்க்கப்படுற ஒரே நாள் அப்படின்னா அது வந்து அட்சய திருதியை நாள் தாங்க. விநாயக பெருமான் வேத வியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைத்து மகாபாரதம் எழுதியது அட்சய திருதியை நாளில் தாங்க. திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரத்தை எடுத்தது இந்த நாளில் தாங்க. உணவு தானியங்களை வழங்கும் தெய்வமான அன்னபூரணி தேவி அவதரித்த நாளாக இந்த நாள் வந்து சொல்லப்படுதுங்க. கிருஷ்ணர் தனது நண்பர் குசேலருக்கு அளவில்லாத செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் இந்த அட்சய திருதியை நாள் தாங்க. குபேரர் அருள் பெற்ற நாளும் இந்த அட்சய திருதியை நாள் தாங்க. கிருஷ்ணர் வந்து பாண்டவர்கள் வனவாசத்தில் சாப்பாட்டுக்காக சிரமப்பட்ட போது அவர்களின் பசியை போக்க அட்சய பாத்திரத்தை வழங்கிய நாள் இந்த அட்சய திருதியை நாளுங்க. குறைவில்லாத உணவை தொடர்ந்து வழங்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த அட்சய பாத்திரம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. கங்கை நதி அட்சய திருதியை நாளில் தான் பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுவதாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் புண்ணியமானதாக சொல்லப்படுதுங்க. குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு பெரும் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றதாக புராணங்கள் சொல்லுதுங்க. அந்த நாளும் இந்த அட்சய திருதியை நாள் தாங்க. அட்சய திருதியில் மகாலட்சுமியை வழிபட என்ன காரணம்? இப்படி பல சிறப்புகளை கொண்ட அட்சய திருதியை நாளில் நாமும் மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டோம் அப்படின்னா அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வளமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அட்சய திருதியினால் நம்ம என்ன செஞ்சாலும் அதனோட பலன் பெருகி கொண்டே போகும் அப்படின்றத நம்பிக்கைங்க. அதனால தாங்க தங்கம், வெள்ளி போன்ற செல்வத்திற்கு அடையாளமான பொருட்கள் வாங்குறது, புதிய வீடு, புதிய வாகனம், நிலம் வாங்குறது, தான தர்மங்கள் வழங்குவது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நாம் தானமாக கொடுக்கும் பொருளும் சரி, வாங்கும் பொருளும் சரி, அதிகப்படியான பெருக்கத்திற்கு அடையாளமாக அமையும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த வருஷம் அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை வர்றதுனால பொதுவாகவே வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறது பெண்களுக்கு வழக்கம். வியாழக்கிழமையே பூஜை அறை வீடெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரையில் பூஜை பண்ணுறவங்களும் இருக்காங்க. இல்லை சாயந்தரத்தில் பூஜை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை பூஜை அறையும் வீடும் சுத்தமாக இருக்குங்க. அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்தணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மஞ்சள் நிற ஆடையாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டோ அப்படி இல்லைன்னா வீட்டில் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபடணுங்க. அதுக்கு பிறகு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடணும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யணுங்க. அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம் செஞ்சு வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. மல்லிப்பூ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் போட்டு வழிபாடு செய்யுங்க. நம்ம என்னதான் மல்லிப்பூ வச்சாலும் ஒரு இலை துளசியாவது வைக்கணும், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் முடியாதவங்க, பால் பாயசம் செய்ய முடியாதவங்க வெறும் காய்ச்சின பாலில் ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு இனிப்பு நிறைய போடணும். நீங்கள் கல்கண்டு போட்டாலும் சரி, சர்க்கரை போட்டாலும் சரி, இனிப்பு நிறைய போட்டு அதை மட்டுமாவது நெய்வேத்தியம் வைக்கலாங்க. முக்கியமான விஷயம், அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். தங்கம் வாங்கினா சேரும், எந்த பொருள் வாங்கினாலும் சேரும் அப்படின்றது உண்மைங்க. கடன் வாங்கி தங்கத்தை எப்போவுமே வாங்கவே வாங்காதீங்க. அப்படி வாங்கினாலும் அது வந்து தோஷமிக்க ஒரு பொருளாக மாறும் அப்படின்னு சொன்னாங்க. சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தங்கத்தை மட்டும் கடன் வாங்கி நம்ம வாங்கவே கூடாதுங்க. நாம் சேர்த்து வைக்கணும். இல்லை நம்ம காசு, நம்மளுடைய ஓன் காசை போட்டு மட்டுமே தங்கத்தை வாங்கும்போது அது தோஷமில்லாத பொருளாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கத்தை வாங்கிட்டு வந்த உடனே பசும்பாலில், காய்ச்சாத பசும்பாலில் ஒரு தரம் நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சளில் கழுவிட்டு கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உடுத்திக்கும் போது அதில் ஏதாவது தோஷங்கள், சொர்ண தோஷம் இருந்தாலும் விளங்கிடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. தங்கத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்றதுக்காக கடன் வாங்கி தங்கத்தை வாங்காதீங்க. ஒரு சிலர்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், வருஷா வருஷம் அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கிட்டே தான் இருக்கிறேன், நகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கா உனக்கு, வருஷம் ஃபுல்லாக நகை வாங்கிட்டே இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை உங்களை பார்த்து எத்தனை பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அன்னைக்கு எந்த பொருள் வாங்கினாலும் சேரும் அப்படின்றது நம்பிக்கை. அதுக்காக தங்கத்தை தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. தான தர்மங்கள் செய்யலாங்க. ஒருத்தருக்கு முடியாதவங்களுக்கு சாப்பாடுக்கு வாங்கி கொடுக்கலாம். அது கூட வந்து தங்கத்துக்கு இணையான ஒரு பலனை தாங்க நமக்கு தரும். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள்னா அது வந்து கல்லுப்புங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வர்றது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். இந்த அட்சய திருதியினால் ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கோங்க. அதுவே தங்கத்தை வாங்கின பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அட்சய திருதியினால் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.